ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப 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 டேஸ்டான என்னோட all time favourite mutton seekh kebab roll வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் வச்சு பண்ண போகிறோம். ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம கடையில் வாங்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா கபாப் ரோல். இது வந்துட்டு எல்லா இடங்கள்லையுமே நம்மளுக்கு கிடைக்கிது. 10 நிமிஷத்தில் குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குடைமிளகாய், பச்சை, சிகப்பு, மஞ்சள் மூணையுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், வெள்ளரிக்காய், துருவின கேரட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். கோதுமை மாவு நம்ம சப்பாத்திக்கு பிணையிற மாதிரியே தான் பிணைஞ்சு வச்சுருக்கேன். Mutton seekh kebab rolls எல்லா இடங்கள்லையுமே பார்த்திங்கன்னா கறிக்கடையில் இந்த மாதிரி ரெடிமேடாகவே மிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. இது இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு நம்ம வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு கபாபை ரெடி பண்ணி எடுத்துக்க முடியும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். நான் 4 பீஸையுமே இதில் போட்டு திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வேக வச்சு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கபாபை எடுத்துக்க போகிறோம். இது வந்துட்டு மட்டன் கபாப். உங்களுக்கு வந்துட்டு மட்டன் கபாபும் வந்துட்டு மார்க்கெட்டில் கிடைக்குது, சிக்கன் கபாப்ஸும் கிடைக்குது. உங்களுக்கு எந்த கபாப் பிடிக்குமோ அதை நீங்கள் வாங்கிட்டு இப்போ நம்ம செய்ய போகிற மெத்தடில் நீங்கள் கபாப் ரோல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா நேரமும் பார்த்திங்கன்னா நம்ம மட்டனை வாங்கி அதில் வந்துட்டு எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு பெனஞ்சு அதுக்கு வந்துட்டு நம்ம போட்டு எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டைம் டேக்கிங்காக இருக்கும். அதனால இந்த மாதிரி ரெடிமேடு கபாப்ஸ் வந்துட்டு நம்ம சில சமயம் வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லா நாளுமே வந்துட்டு நம்மளால் வந்துட்டு இது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக குக் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் லேசி டைமில் நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு ரோலாகவே வாங்கி நீங்கள் டேஸ்ட்டாக பண்ணி குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துர்லாம். இப்போ கபாப் வந்துட்டு நம்ம எடுத்துட்டோம் வேக வச்சு. அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை குடமிளகா, சிகப்பு, மஞ்சள் இந்த 3 குடமிளகாவையும் போட்டு நம்ம வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் பெரட்டி எடுத்துடுறோம். கொஞ்சமாக உப்பும் மிளகும் சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிணைவோம் அதே மாதிரி தாங்க நான் மாவு பிணைஞ்சு வச்சுருக்கேன். இதில் மைதாலாம் சேர்க்கல, கோதுமை மாவு வெறும் உப்பு தண்ணி சேர்த்து தான் நான் பிணைஞ்சு வச்சுருக்கேன். சப்பாத்தி எப்படி தேய்ப்போம் அதே போலேயே நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி மாதிரியே சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரவுண்டு ஷேப் வேணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தட்டையே எடுத்து கமுத்தி போட்டு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம அதுக்கு ஷேப் கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு சப்பாத்தி கிடச்சிருச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நீங்கள் ரோல்ஸாக பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம தனியாக வந்து கிரேவியெல்லாம் பண்ணவும் தேவையில்லை, வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி 2 ரோல் சாப்பிட்டாவே போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். டின்னருக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம வந்துட்டு கேரட்டு, அப்புறமேட்டு வெள்ளரிக்காய் இந்த மாதிரி காய் எல்லாமே வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறோம். குடைமிளகாவும் நிறையா சேர்க்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரோலும் கூட. மட்டனும் அதே போல் நம்ம சேர்க்குறோம்.
இப்போ வந்துட்டு 2 ஸ்பூன் வந்துட்டு டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கிறேன். அதே போல் 2 ஸ்பூனுக்கு வந்துட்டு மயோனிஸ் சாஸ், இது ரெண்டையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை தான் நம்ம வந்துட்டு ஸ்ப்ரெட்டாக யூஸ் பண்ண போகிறோம் நம்ம சப்பாத்திக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ நம்ம சப்பாத்தி எடுத்துக்குவோம். இப்போ எல்லாம் போட்டு நம்ம வந்துட்டு ரோல் ரெடி பண்ண வேண்டியது தான். ஸ்ப்ரெட்டு ஒரு ஸ்பூன் போட்டு சாஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, டொமேட்டோவும் அந்த மயோனிஸும், அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண சாஸை நம்ம இதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டோம். அப்புறம் கொடமிளகா வெங்காயம் வணக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் எடுத்து ஸ்ப்ரெட்டு பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு அடுத்தது நம்மளோட சீக் கபாப் ஒரு ரோலை எடுத்து அதையும் வச்சுக்கலாம். இதில் வெள்ளரிக்காய் உங்களுக்கு நல்லா நிறைய வேணும்னாலும் நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வெள்ளரிக்காய் கேரட் இதெல்லாம் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரோலாக இருக்கும். நல்ல துருவின கேரட்டும் நல்லா நிறைய போட்டுக்கலாம். பச்சை வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதை பார்க்கும்போதே பாருங்கள், இப்பயே செஞ்சு சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லைங்க. கண்டிப்பாங்க நீங்கள் வந்து நாளைக்கே ரோல் வாங்குங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தலைகள். இப்போ நம்ம ஃபைனலாக வந்துட்டு லெமன் ஜூஸை இதில் பிழிஞ்சு விடுறோம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம ரோலை வந்துட்டு உருட்டிட வேண்டியது தான். எவ்வளோ ஹெல்த்தியான mutton seek kebab roll நம்ம வீட்டிலையே பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கடையில் போய் ஒரு ரோல் வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு 200 ஆகும். நம்ம வீட்டிலையே வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு கம்மி விலையிலேயே நம்ம வந்துட்டு இப்போ நான் 4 ரோல் வாங்கி இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்து ப்ரைஸும் வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது கம்மியாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்ட அந்த திருப்தியும் இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்மளோட கபாப்ஸ் வந்திருக்குன்னு. டன் டன் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதே மாதிரி எக்கு ரோல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.